அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா சிம்ம ராசியை சேர்ந்த ஆண்கள் குடும்ப வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ராகு மற்றும் கேதுவினுடைய நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு கலத்திரஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுகிறது. ஜென்ம ராசியில் கேது, ஜாதகத்தில் 7ஆம் இடம் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பரஸ்பர அந்யோன்யம், அன்பு, ஒற்றுமை, உடலுறவு ஆகிய அம்சங்களை குறிக்குதுங்க. புத்திரஸ்தானத்திற்கும் கலத்திர காமஸ்தானமாகிய 7ஆம் இடத்திற்கும் நெருங்கி தொடர்பு உள்ளது என்பதை கிரக நிலைகள் விவரிக்கிறது. அதனால் திருமண வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குங்க. அதே போல் மன நிறைவிற்கும் சப்தமஸ்தானம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. வரும் சுமார் ஒரு வருட காலத்திற்கு பெண் அல்லது பிள்ளையினுடைய திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் போது 7ஆம் இட பொருத்தத்தை அதிக ஜாக்கிரதையாக கணித்து பார்ப்பது, வரனை நிச்சயிப்பது அவசியங்க. கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதமும் ஒற்றுமையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். கூடுமான வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. சிம்ம ராசியினால் மனைவிக்கும் அதே போல் மனைவி சிம்ம ராசியானால் கணவருக்கும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. இத்தருணங்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாமல் மூன்றாம் நபரின் தலையீட்டால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகன யோகம் உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்றும் தசாபுக்திகளின் அடிப்படை புனித யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. கூடுமான வரைக்கும் இவற்றை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம பெற்றோரால் ஏற்பட்டு வந்த ஒரு சில இன்னல்களுக்கும் கூட இப்போது தீர்வு கிடைக்க இருக்கு. சிம்மராசனையர்கள் கடன் பிரச்சனையால் அவதியுற்று வருபவர்களுக்கு அந்த கடனை அடைக்க வழிபிறக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராகுவினுடைய தனது சொந்த ராசி பெயர்ச்சி, சொந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அந்த அளவிற்கு பணவரவு உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை அலுவலகத்தில் உழைப்பு அதிகமாக இருக்குங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உயரதிகாரிகளின் நியாயமான போக்கும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை அளிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் சிறு பதவி உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்துக்கும் சிம்மராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் அந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி இருவரும் வேலையின் காரணமாக ஒருவர் ஒருவர் பிரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. இருந்தாலும் கூட கிடைக்க இருக்கும் பதவி உயர்வு மற்றும் உதவி உயர்வு ஆகியவை உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்க இருக்கு. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகுவினுடைய இந்த நட்சத்திர பயிற்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள நிலையில சனி ராகு கூட்டு சேர்க்கை நிகழ்கிறதுங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களினால் குடும்பத்தை விட்டு அடிக்கடி பிரிந்திருக்க நேரிட இருக்குதுங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது. அதற்கு மாறாக விற்பனையில் கடினமான போட்டிகளையும் தரக்குறைவான செயல்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். கூடுமான வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும். கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் சனி பகவானும் நட்பு கிரகங்கள் ஆவாங்க. நிழல் கிரகமான ராகுவை சனிக்கு சமமாக கருதியே பலனை நிர்ணயிக்க வேண்டும் என கூறுகிறது அர்த்த சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் சனி ராகு சேர்க்கையும் ஜென்மராசி கேது அளவோடு நன்மைகளை செய்வார்கள். அது மட்டும் இல்லாமல் பலருக்கு தீர்த்ததல யாத்திரையும் மகான்கள் தரிசனமும் கிடைக்க இருக்கு. திருமணமான கலைத்துறையினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் நடந்து கொள்வது நல்லது. சிறு கருத்து வேறுபாடும் வாக்குவாதத்தில் கொண்டு விடக்கூடும். அது திருமண முறிவிற்கு வழிவகுத்து கொடுங்க. கூடுமான வரைக்கும் கலைத்துறையில் உள்ள கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ராகு சனி பகவானுடைய சேர்க்கை அரசியல் துணை அன்பர்களுக்கு நன்மை செய்யாது. கட்சியில் உள்ள தொண்டர் ஒருவரால் வீண் அபவாதமும் நற்பெயருக்கு களங்கமும் ஏற்படக்கூடுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லாவிடில் பெரும் பிரச்சனையில் அகப்பட்டுக் கொள்ள நேரிடுங்க. மக்களிடையே செல்வாக்கு பாதிக்கப்படும். கட்சியில் ஆதரவு குறையுங்க. உட்கட்சி பூசல்களினால் கட்சியிலிருந்து வெளியேற வேண்டிய நிர்பந்தத்தையும் எடுத்துக்காட்டுதுங்க சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை. அதனால் அரசியல் துறையினர் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது. குறிப்பா 2026 நிகழ இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உங்களுக்கு பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சயன காம கலத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் இரு சக்தி வாய்ந்த கிரகங்களான சனி பகவானும் ராகுவும் இணைந்திருப்பதாக மனதில் சபலங்களும் தகாத எண்ணங்களும் ஏற்படக்கூடும் என காளிதாசரின் பிரசித்தி பெற்ற அர்த்த சாஸ்திரம் கூறுகிறது. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் அவர்களது சொந்த பிரச்சனைகள்ல தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு பாதுகாப்பை தருங்க. அதே போல் விவசாய துறையினருக்கு ராகுவினுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்குங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் எந்தவித தட்டுப்பாடும் இன்றி கிடைக்க இருக்கு. விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. அதே போல் சனி மற்றும் ராகு கூட்டணி உங்களுடைய நெடுங்கால கடன் பிரச்சனைகளை நல்லபடியாக தீர்த்து வைப்பார். நிம்மதி பிறக்கிறது உங்களுடைய மனதில். அதே போல மனது வைத்தால் சேமிப்பதற்கு இடமும் இருக்குதுங்க. புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகள் கணவருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். இது கணவருக்கும் பொருந்துங்க. 7ஆம் இடம் கணவர் மனைவியிடையே நிலம் உறவை தீர்மானிக்கிறது. அந்த ராசியில் ஏற்படும் சனி ராகு சேர்க்கை அந்த ஒற்றுமையை கடுமையாக பாதிக்குங்க. பல சிம்ம ராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை, அதாவது கருப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும் என கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றால் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி தகுந்த யோசனை பெறுவது மிகவும் நல்லது. நெருங்கிய உறவினர்களுடன் சக நண்பர்களுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, நாகமங்கலா, திருப்பாம்புரம், மங்களகிரி ஆகிய திருக்கோயில்களுக்கு சென்று ராகு மற்றும் கேதுவை தரிசித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.